எல்லாம் வல்ல இறைவனது திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் ஏனாதிநாத நாயனார். ஏனாதிநாத நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். சோழ நாட்டிலே எயினனூரில் சான்றோர் குலத்தில் தோன்றியவர் இவர். புனிதமான திருநீற்றுத் தொண்டின் வழிபாட்டில் நிலைத்து நின்ற இவர் அரசர்களுக்கு வாள்படை பயிற்சி அளிக்கும் போர்த்தொழில் ஆசிரியராய் தன் கடமையை செய்து வருகிறார். அதன் மூலம் வரும் பொருளாதாரத்தை வைத்து சிவனடியார்களை உபசரிக்கும் பேரன்பினராய் விளங்கி வந்தார். ஏனாதிநாதர் வாள்படை பயிற்றுவிக்கும் ஆசிரியர் தொழிலை மேற்கொண்டு வாழும் காலத்தில் போர் பயிற்சி பெற விரும்பும் பலரும் இவரையே சார்ந்து பயின்று வந்தனர். இதன் காரணமாக அவரது தாய் முறையிலான அதிசூரன் என்பவனுக்கு அந்த தொழில் வருவாய் குறைந்து போகிறது. ஏனாதிநாதர் மீது பொறாமையுற்ற அந்த அதிசூரன் வீரர் கூட்டத்தோடு சென்று அவரை போருக்கு அறைகூவி அழைக்கின்றான். அதனை ஏற்றுக்கொண்ட ஏனாதிநாதர் போர்க்கோலம் பூண்டு சிங்க ஏறு போல் புறப்படுகிறார். அவரிடம் வாழ்வித்தை பயிலும் காளையரும் வாள் வீரரான அவரது சுற்றத் தலைவரும் அவரின் இரு பக்கங்களும் சூழ்ந்து செல்ல, நாம் இருவரும் சேனைகளை அணிவகுத்து போர் செய்வோம். போரில் வென்றவர் யாரோ அவரே வாள் பயிற்றுவிக்கும் உரிமையை கைக்கொள்ள வேண்டும் என்று அங்கு அதிசூரன் கூற ஏனாதிநாதரும் அதற்கு இசைவு தெரிவிக்கிறார். இருவரிடையேயும் நடந்த வாள்போரில் அதிசூரன் தோற்று ஓடுகிறான். தோற்று ஓடிய அதிசூரன் மானம் இழந்ததற்கு நொந்து இரவு முழுவதும் நித்திரையின்றி ஆலோசித்து இறுதியில் ஏனாதிநாதரை வஞ்சனையால் கொல்வதற்கு தீர்மானிக்கிறான். உடனே அதிசூரன், நாம் இருவர் மட்டும் நாளை விடியற்காலையில் வேறோர் இடத்தில் போர் செய்வோம், வர முடியுமா என்று ஒருவனைக் கொண்டு ஏனாதிநாதருக்கு தகவல் அனுப்புகிறான். இதை கேட்ட ஏனாதிநாதர் சுற்றத்தார் யாரும் அறியாதபடி அவன் குறித்த போர்க்களத்திற்குச் சென்று அவனுடைய வரவை எதிர்பார்த்து நிற்கிறார். தீங்கு குறித்து அழைத்த தீயோனாகிய அதிசூரன் திருநீறு தாங்கிய நெற்றியினரை எந்த விடத்தும் கொள்ளாத இயல்புடையவர் ஏனாதிநாதர் என்று அறிந்து கொண்டு, முன்பு எப்பொழுதுமே திருநீரிடாத அவன் நெற்றியை நிறைய வெந்நீர் பூசி நெஞ்சத்தில் வஞ்சத்தை சுமந்து கொண்டு வாளும் கேடயமும் தாங்கி தான் குறித்த இடத்திற்கு போகிறான். அங்கு ஏற்கனவே வந்து நின்று கொண்டிருக்கும் ஏனாதிநாதரைக் கண்டு அவரை அணுகும் வரை தனது நெற்றியை கேடயத்தால் மறைத்து கொண்டு அவருக்கு முன்னே போய் நிற்கிறான். ஏனாதிநாதர் தக்க சமயம் அறிந்து அவனை எதிர்த்து போரிட முற்பட்ட வேளையில் அதிசூரன் தன் முகத்தை மறைத்த கேடயத்தை சற்றே விலக்குகிறான். அப்பொழுது அவனது நெற்றியில் திருநீற்றை கண்ணுற்றார் ஏனாதிநாதர். கண்ட மாத்திரத்தில், சிவபெருமானே, இவர் உமக்கு அடியவராகிவிட்டார், சிவனடியாராக இருக்கிறாரே, அதனால் இவர்தம் உள்ள குறிப்பின் வழியே நான் நிற்பேன் என்று சபதமுற்று தமது கையில் இருந்த வாளையும் கேடயத்தையும் கீழே போடுவதற்கு எண்ணிய அவர் ஒரு கணம் யோசித்து, ஆயுதம் இல்லாதவரை கொன்றார் என்ற பழி இவரை வந்து அடையாதிருக்க வேண்டும் என்று எண்ணி வாளையும் பலகையையும் கையில் பற்றியபடியே போர் செய்வது போல நடித்து எதிரே நின்று கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தனக்கு முன்னே நின்ற தீவினையாளனாகிய அதிசூரன் தனது எண்ணத்தை மிக எளிதில் நிறைவேற்றிக் கொண்டான். உடனே சிவபெருமான் எதிரே தோன்றி பகைவனுடைய கையிலிருந்த வாள்படையினால் பாசம் அறுத்த உயர்ந்த அன்பராகிய ஏனாதிநாதரிடம், திருநீறு அணிந்தவர் பகைவரே ஆனாலும் அவர் சிவனடியாருக்கு சமமானவர் என்ற உண்மையை இந்த உலகத்தாருக்கு உணர்த்தவே யாம் வந்தோம் என்று சொல்லி அவருக்கு வீடு பேறு அளித்து அருளிச் சென்றார். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவிலா அன்புடன் Kothamangalam Lena.